அடியா தாயி ஓட்டி மகன உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறாயா, தீராத குறையோட வந்து நிக்குது, தீர்த்து கொடு. கங்கணகாரியா தடுங்கிட்டே போகுது, தடுமாட்டத்துக்கு விட கொடுத்து உத்து போட்டு நடத்தி கொடு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா? உண்டா இல்லையா? முழு மனசோட நம்புறியா? நம்பி நில்லப்பா, உத்து போட்டு பேர் வாங்கி கொடுத்து கலசமா சோடிச்சு இந்த பட்டியல் நிறுத்தனப்பா. அது போக சில மனக்குறைகளை வச்சுட்டு நிக்குது, அத்தனைக்கு கூட வந்து நின்னு முடிச்சு கொடுத்தனாயா. நான் சொன்ன கெடு வரைக்கும் பட்டியல் வந்து நில்லு. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போறேன். வாரக்கெடு முடியறதுக்குள்ள உத்தரவு போடுறேனப்பா. அம்மாவாசை கெடு முடியறதுக்குள்ள முடிச்சு கொடுத்தார். இந்த தாய் இந்த அடியா கொஞ்சம் முகம் பூசி கழுவிக்கா, மீதி கொஞ்சம் வச்சுட்டு எல்லாருமே இது தொட்டு தானா வச்சுக்கோ. இதுதான் முறை. போவது
டக்கு டக்கு பேசுங்க, தள்ளி நிற்க கொண்டு போக
அடியா தாயே ஓட்டி மகள உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா? உண்டா இல்லையா? ஓட்டி மக தீராத குறைன்னு சொன்னேன், உண்டா இல்லையா? தீராத குறைக்கு உத்தரவு போட்டு எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. தொழில் முறையில அப்படித்தான் நீங்கெல்லாம் கொஞ்சம் ஏனா தானா நிக்குது, அதையும் மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மொத்தத்துல பட்டி படுகளை ஜாஞ்சி போச்சுன்னு சொல்லி நிக்கிறேன், உண்டா இல்லையா? இன்னைக்கு தீராத குறை அப்படின்னா குழந்தை பாக்கியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து மரபெல்லாம் சொல்றேனாயா, நீ உடச்சே பேசுனா மனசுல ரெண்டு நினைச்சிட்டு நிக்குது, உண்டா இல்லையா? அதனால தான் உடச்சே பேசுறேன். குழந்தை பாக்கியம் இல்ல, குழந்தை பாக்கியத்துக்கு எனக்கு உத்தரவு போட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? மா என்னென்னமோ சொல்றாங்க, ஏதேதோ சொல்றாங்க அப்படின்னு சொல்லி பயந்துட்டு நிக்கிறியா தாயி? அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். என்னை நம்பி வந்துட்டீங்களா தாயும் தாப்புறமா நான் இருக்கிறேனாயா, ஒண்ணு கலங்க வேண்டாம். என்னை முழு மனசோட நம்பி நின்னுட்ட அப்படின்னா உனக்கு முத்து போட்டு பாவு நிறைய கனியாச்சு கொடுத்துருவனாயா. இது சத்திய வாக்கு, புரிஞ்சுதா? தொழில் முறைக்கு அப்படித்தான் துணிஞ்சு நடத்து, பத்து பணம் மிச்சம் பண்ணி கொடுத்தனாயா. வர்ற வார பூச சாமானத்தோட நான் சொன்ன பொருளோட அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய் ரெண்டு செவ்வாழ பழத்தோட வந்து என் பட்டியல் நின்று முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ, முறையா மீட்டு கொடுத்தேன். நல்லா குடி. இந்தா உன்னை வந்து மென்னு தின்னு, இப்ப நீ இது ஒன்னா மென்னு தின்று இந்த தொழில் முறைக்கெல்லாம் வச்சு போ.
கையில்
வர
வாங்க, அப்படி போங்க, அப்படி வாங்க, போ. பாட்டி வாங்க, எல்லாம் ஒண்ணுதான், வாங்க. தள்ளி நீங்க பேசணும் தாங்க.
தாயே ஓட்டி மகளா ஒண்ணு கலங்க வேண்டாமாய்யா. இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போற, முறையா சாதிச்சு போடலாம், புரிஞ்சுதா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வருவனாயா, நீ முயற்சி மட்டும் பண்ணு, மூடு வென்ற.
விட்டு பிடிங்கப்பா.
நல்லா புடி, பதறாத புடி. இந்தா இது தண்ணி பார்க்கும்போது தானே கொஞ்சம் முகம் பூசி தண்ணி வராயா, மற்றது நான் பார்த்துக்கிறேன். வெளியே சொல்லணுங்கிறது இல்லையா, மீட் பண்ணலாம்.
போ, மேலே எப்படி வா, டக்கு டக்குன்னு பேசுறேன், பக்கத்தில் போகல.
அடியா தாயி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே. இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு தடுமாறி போச்சு. தடுமாற்றத்துக்கு விட கொடுத்து காரியமும் கை கூட மாட்டேங்குது. காரியத்தை நல்லபடியா முடிச்சு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டு நிக்குதாயா? உண்டா இல்லையா? நீயும் எத்தனையோ முயற்சி பண்ணி பார்த்தாச்சு, முயற்சி அத்தனை வீணாகி நிக்குது. இதை முடிச்சு கொடுத்து எனக்கு வாழ வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற குளம் தலையோனு அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. பயப்பட வேண்டாமாயா, முடிச்சு கொடுத்துட்றேன். நான் சொல்ற கடுக்கு வரணுமே, வந்துருவியா? மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமாயா. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய், பன்னீர் பாட்டில் ஒன்னு சிறுசா, சந்தன வில்ல இருபது வாங்கிட்டு வந்து முறை சேர்த்து முறை வாங்கிட்டு போ. முறம் மீட்டு உத்து போட்டு கொடுத்துருந்தாயா. அது போக இன்னைக்கு இல்லமெல்லாம் கொஞ்சம் தடுமாறிட்டு நிக்குது. அந்த தடுமாற்றத்துக்கு கூடி சீக்கிரம் விட கொடுக்கறனாயா. இது சத்திய வாக்கு. என்னை முழுசா நம்பினாலும் முழுசா முடிச்சு கொடுத்துறேன். இது பத்திரமா வச்சுக்கோ. வாதாய் போ வரணும். அடியா ஓட்டி மகனே, இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்கிட்டு போகுது. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம், விட கொடுத்தப்பா. தங்கத்துக்கு விட கேட்டு வந்து நிக்கிறேன். உண்டா இல்லையா? தங்கத்துக்கு நீ நினைக்கிற மாதிரியே உத்தரவு போட்டு கொடுத்துற. இது சத்திய வாக்கு. நீயும் எத்தனையோ பக்கம் போய் கை ஏந்தியாச்சு, ஒரு பக்கம் கை கொடுக்கல, கடற்குள்ள என்னை நம்பி வந்து நிக்கிற. முழு மனசோட நம்பி நில்லு, உத்து போட்டு கொடுத்துறப்பா. இது சத்திய வாக்கு. புடிச்சுக்கோ.
அங்க இருக்கு சார்.
இது அபிஷேகம். அடியா தாயே, ஒன்னும் சமாளிக்க முடியலையா? இன்னைக்கு முறை செலுத்தி நீங்க முறை திருப்பி பாயிண்ட் போகுது. இன்னையிலிருந்து இந்த நிமிஷத்துல இருந்து கூட வந்து நிக்கிறனாயா. நான் எடுத்த ஏடு இன்னையிலிருந்து விட கொடுத்துருவேனப்பா. புரிஞ்ச? துணிஞ்சு நில்லு, மத்ததை நான் பாத்துக்கிறேன். இந்த புடிச்சுக்கோ, போ வர்றோம். ஆறு கேடு அடியா மொண்டிக்கட்டு நோவு நொடி மேல மாட்டேங்குது, இல்லத்துக்குள்ள தடுமாறிட்டு நிக்குது. எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல. அடியானுக்கு நோவு நொடியோ இன்னைக்கு நடையோட்டம் கம்மியாகி போய் இன்னைக்கு நடையோட்டத்தை கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். இந்த ஆங்கார கருப்ப நானுக்கு அந்த தகிரி மேல இது மந்திரமாயமெல்லாம் ஒண்ணும் இல்லையப்பா. ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இது உடம்பு தொந்தரவு. இந்த உடம்பு தொந்தரவு நீக்கி கொடுத்து மன தொந்தரவும் மனசுல நிக்குது.
ஆமாங்க.
புரிஞ்சுதா? அந்த மன தொந்தரவை நீக்கிட்டோம்னா எல்லாமே சரியா போயிடும். புரிஞ்சுதா? நீ கொடுத்தப்பா, என்னை நம்பித்தானே வந்து நிக்கிற, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். புரிஞ்சுதா? மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்க சொல்லப்பா. வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்லெண்ணையோட முளைச்செலுத்தி மருதலி பயன் போச்சு சொல்லு. முத்து முகம் காமிச்சு முறையா முடிச்சு பேர் வைக்கணும்.
ஐயா தான்.
இந்த அடியா ஒண்ணு தலைதேச தண்ணி பாத்துரு, ஒண்ணு ரசம் போட்டு குடிச்சிரு, ஒண்ணு தலைமேட்டில் வச்சு படுத்துக்கோ, மத்ததை நான் பாத்துக்கிறேன். தாயே அடியா போட்டி மகன் இன்னைக்கு காரியம் தடைப்பட்டு நிக்குது. இந்த காரியத்தை தடையில்லாத முடிச்சு கொடுத்து வீட்டுல மக்களை பேர் வாங்கி கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அது போக இன்னைக்கு ஒரு பணம் வந்தா ஒன்பது பணம் தண்டமாயி நிக்குதாயா. இது உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது. திக்கால போனா தசி விட்டு தெச மாதிரி நிக்குது. மொத்தத்துல படுகளம் சாஞ்சு போச்சு. புரிஞ்சுதா? நீ படுகளத்தை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஏமாந்த பொழச்சு பொழைச்சிட்டீங்களா? கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி இன்னைக்கு ஏமாந்து இன்னைக்கு எடை போட்டு பாட்டாங்க ஆயா, எடை போட்டு பாட்டாங்க. வீட்டு போடலாம் இரு. ஊத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டுன்ற பட்டிக்கு இந்த பாலத்து கருப்ப தாயும் தகப்பனுமா வந்து நின்னு உனக்கு அழகு பார்த்து சோடிச்சு கொடுத்துறனாயா. அதே மாதிரி கைப்பத்தி கொடுத்துறப்பா. புரிஞ்சுதா? என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும். வர முடியுமா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்து மோரதிரி வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைச்சிடலாம். படி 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 மீட்டு கொடுத்துறனாயா. இந்தாவா, இந்த அடியா இங்க வா. எங்க போய் விட கிடைக்கல, கருப்பனை நம்பி வந்துட்ட, தாய் இந்த அப்பனுமா இருக்கிற, இன்னையில இருந்து பாத்துக்கா என்ற பட்டி ஊத்துக்குழுங்க நந்தவனமா மீட்டு தங்க வளத்தை தர்ற. இது சத்திய வாக்கு.
பாட்டி பாட்டி பேச சொல்லுங்க. தாத்தா வாங்க.
தாயே போட்டி மகள காரியம் தடுமாறிட்டு நிக்குதாயா. இல்லத்துக்குள்ளார இல்லத்துக்குள்ள காரியம் தடுமாறிட்டு இருக்குது, மொண்டிக்கட்டுல கிடக்குது. என்ன ஒரு நிமிஷம் நல்லா இருந்தா மறு நிமிஷம் முடங்கிட்டு நிக்குது. இது எல்லாம் தீர்த்து கொடுத்து நோவு நொடியும் தீர்த்து பட்டிக்குள்ள இருக்கிற சிக்கலை நீக்கி எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறாயா. சிலத மனசுல போட்டுட்டு உழப்பு உழப்புன்னு உழப்பிட்டு கிடக்குறாளா பொண்ணா. இந்தா இல்லையா தாயி? தாய் தகப்பனுமா நான் இருக்கிறனாயா, நீ ஏன் கவலைப்படுற? என்கிட்ட வந்து பொறுப்பு போட்டுரு, நான் பாத்துக்கிறேன், அதெல்லாம் மேட்டு போடலாம் இரு. புரிஞ்சுதா? சொல்றது புரியுதா புரியலையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி நீயும் அப்படித்தான் மூணு வாரம் மூணு அம்மாவாசை வந்து நிக்க சொல்லாயா. வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கி போன்னு சொல்லு. முத்து முகம் காமிச்சு பொண்ணான மொண்டிக்கட்டு நீக்கிட்டு அந்த மனசுல போட்டு உழப்பிட்டு இருக்கிறது ஒன்பது நாள்ல விட தரேன். புரிஞ்சுதா தாயி? போ வரம்போ. ம்
டக்கு டக்கு பேசுங்க. பக்கத்தில் பாட்டி இப்படி போய்க்க.
ஐயா போட்டி மகனே உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே இல்லையா? காரியம் தவுந்துகிட்டே போகுதப்பா.
ஆமாங்க சாமி.
நீயும் முயற்சி பண்ணி பண்ணி பார்த்தாச்சு, முடியிற ஓரம் நின்னு போயிருது.
ஆமாங்க சாமி.
இது எந்த விதத்திலும் இனிமேல் சிக்கல் இல்லாம உன்னை நம்பி வந்துட்டேன்.
ஆமாம்
எனக்கு பேர் வாங்கி காரியத்தை முடிச்சு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாங்க ஆமாங்க சாமி.
உண்டா இல்லையா? உத்து போட்டுடலாம் பாரு. புரிஞ்சுதா? அதே மாதிரி தொழில் தொழில் முறை இன்னைக்கு கொஞ்சம் நில குழஞ்சிட்டு நிக்கிறப்பா.
புரியுது புரியுது. ஆமாங்க சார், தொழில். ஆமாங்க
உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிச்சு மொத்தத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன்னு சொல்றேன்.
ஆமாங்க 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 ஆ புரியுது.
புரிஞ்சுதா? தொழில் முறைக்கும் சரி காரியத்துக்கும் சரி கூட வந்து நிக்கிறனப்பா.
ஆமாங்க.
என்னை நம்பி வந்துட்டீங்களா?
ஆ
மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும் முடியுமா?
முடிஞ்சுங்க சார்.
வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி ஏற்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரிங்க
இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிற கோட்டையில் கொடி நாட்டி காமிச்சு முதல்ல உத்து போட்டுறேன்னப்பா.
சரிங்க.
தொழிலையும் முடிச்சு கொடுத்துறேன். சொன்னது புரிஞ்சுதா புரியலையா?
புரிஞ்சுதுங்க சாமி, புரிஞ்சுது.
காரியத்தை முடிச்சு தரேன் போ.
ஆ.
திருவண்ணாமலைன்னு முதலே கூப்பிட்டேன். அடியா ஓட்டி மகனே, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நின்று அக்னி கையில இருந்து நிக்கிறேன் பாத்தியா, அதே மாதிரி அக்னியா குமரி ஆறா பெருகி வந்து நிக்கிறியே. இன்னைக்கு காரியமெல்லாம் விண்ணப்பட்டு போச்சப்பா. இந்த விண்ணப்பட்டு போன காரியத்தெல்லாம் ஒண்ணு சேர்த்து கைப்பற்றி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறியப்பா. மொத்தத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குது உண்டா இல்லையா? இன்னைக்கு ஆறாம் மரமான தாஞ்சிருந்தபடி இன்னைக்கு தடுமாறி போயிடுச்சு. இந்த தடுமாற்றத்துக்கு கூட கொடுத்து கைக்கு வந்த வர வேண்டியதை வர வச்சு காரியத்தை முடிச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற சவால் போடுறாங்க. விட கொடுத்தரலாம் இரு. என்னை நம்பி வந்துட்டீங்களா அத்தனையுமே மீட்டு கொடுத்துறேனப்பா. இது சத்திய வாக்கு. என் வட்டிக்கு மூணு வாரம் மூணு அம்மாவாசை வந்து நிற்கும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. உனக்கு எல்லாம் பங்கமெல்லாம் கோட்டைக்கு பேர் வாங்கி முடிச்சு சாதிச்சு உங்க கை இதே வட்டியில் உன்னை சந்தோஷம் விரும்ப நிறுத்துறனப்பா. இது சத்திய வாக்கு. ஐயா நிம்மதி வேணும் இல்லையா?
பேசுங்க
நிம்மதி வேணும். அதே மாதிரி உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிற, எந்த பக்கம் போனாலும் காரிய சேதாரமாயி கைப்பற்ற முடியாத முழிச்சிட்டு நிக்கிறிய.
பேச பேசுங்க வாயில.
தொழில் முறையிலும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு மொத்தத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறப்பா. இதுக்கு விட விடுன்னு வந்து என் பட்டியல கையேற்றிட்டு நிக்கிறேன். இல்ல இல்லையா? அமைச்சு கொடுத்துடலாமே. அரண்மனைக்கு ஆளை வச்சு இதே பட்டியல் உன்னை வாழ வச்சு கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. சில விஷயம் மறைச்சுதான் பேசுவேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம்.
சரிங்க ஐயா. புரியுது ஐயா.
நான் இருக்கிற தைரியமான இல்லை, தாயும் தகப்பனுமா நான் இருக்கிறேனப்பா. உடுறதுக்கு அத்தனைக்கு விட கொடுத்துறேன். இது சத்திய வாக்கு.
சரிங்க ஐயா.
நீயும் அலையா அலைஞ்சு எங்கெங்கேயோ போய் பார்த்த, எந்த பக்கம் விட கிடைக்கல. கருப்பை நான் விட தரல.
சரிங்க ஐயா.
புரிஞ்சுதா?
சரிங்க.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். நீ அதெல்லாம் விட்டுரு, என் பொறுப்புல போட்டுரு, நான் பாத்துக்கிறேன். என் பட்டிக்கு நான் சொல்ற கெடு போறவன் முடியுமா?
சரிங்க.
மூணு அம்மாவாசை, மூணு அம்மாவாசை என் பட்டியல வந்து நில்லு.
சரிங்க ஐயா.
முதல் ஒரு சிக்கலுக்கு விட தர்றேன், அப்புறம் படிப்படியா மீட்டு போடலாம். வர்ற அமாவாசை அன்னைக்கு பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரிங்க.
பேசுங்க.
சரிங்க ஐயா.
டக்கு டக்கு பதில் சொல்லுங்கண்ணே.
முறை செலுத்தி வாங்கிட்டு போ. என் பொறுப்புல விட்டுருவேன்னு சொல்லிட்டேன். சொன்னது உனக்கு புரிஞ்சுதா புரியலையா?
சரிங்க. புரிஞ்சது புரிஞ்சது ஐயா.
விட எப்படி தரேன்னு பாரு. சாய்ஸ் பண்ணலாம். ம் அடியா
ஐயா
ஏழு இருக்கிற கேட்கறியா? காரியம் தடுமாறி போயிடுது. அந்த காரியத்தை உத்து போட்டு எனக்கு நடத்தி கொடுத்து வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அதுதான் முதல். அதுக்கப்புறம் இனம் புரியாத குழப்பத்தை மனசுல போட்டுட்டு நிக்கிறியப்பா. அந்த குழப்பத்துக்கு அத்தனைக்கு விடை கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். அதே மாதிரி தான் அடியே கவலைப்படாத, என்னை நம்பி வந்துட்டீங்களா அதே மாதிரி முடிச்சு தந்துறப்போ சார்ஜ் போடலாம். புரிஞ்சுதா? அத்தனைக்கு விட கொடுக்க வேண்டியது இந்த பாலத்து கருப்பனுடைய பொறுப்பு. நான் சொல்ற கெடுக்கு போறேன். வர முடியுமா?
சரிங்க.
மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நின்று போ.
சரி
வர்ற வாரம் பூச சாமாத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. கண்ணு க அடையாளம் போட்டு நடத்தி கொடுத்துறேன். புரிஞ்சுதா? போ வரணும்.
சரிங்க. கொஞ்சம் பேசுங்க.
<laughs> ஐயா போட்டி மகனா இன்னைக்கு தடுமாறிட்டு வந்து நிக்கிறியே, உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
இன்னைக்கு இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு. இன்னைக்கு பட்டிக்குள்ள எல்லாமே தடுங்களா நிக்குது, காரியமும் கை கூட மாட்டேங்குது, கைவிட்டு போனது கைக்கு வந்து சேர மாட்டேங்குது.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
இதை மீட்டு கொடுத்து என்னை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா? பொட்டி மகனா ஒண்ணு கலங்க வேண்டாம். அதே மாதிரி பல குழப்பத்துல போட்டுக்கிட்டு போட்டு நிம்மதி இல்லாத நிக்கிறியே. நான் இருக்கிறேன் தகிரி மண்ணில் அத்தனைக்குமே விட கொடுத்தேன்னு புரிஞ்சுதா?
அத்தை கேஸு போகிறேன். சரி சாமி.
என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாலத்து கருப்ப நான் இருக்கிறனாயா, நான் சொல்ற கடுக்கு வரோம்.
ஆமாம் சாமி. சரி சாமி, வரேன் சாமி.
வந்து நின்னுட்டீங்கன்னா அட பொட்டிமாக நீயும் எத்தனையோ பக்கம் அலைஞ்சு பார்த்தாச்சு.
சரி சாமி. ஆமாம் சாமி,
இன்னைக்கு கச்சேரி வில்லங்கத்துக்கு விட கிடைக்காம முழிச்சிட்டு நிக்கிற மரபொருளா சொல்லிட்டு இருக்கிற, புரியுதா?
ஆமாம் சாமி.
அந்த கச்சேரி வில்லங்கத்துக்கு விட கொடுத்து எனக்கு சாதகம் பண்ணி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
புரியுது சாமி. சரி சாமி. ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி,
உண்டா இல்லையா? அது போக இன்னைக்கு இல்லத்துக்குள்ள எல்லாம் தடுமாறிட்டு நிக்குதே, அதனால எத்தனை கேவலம், எத்தனை பேர் சவால் போடுறாங்க.
ஆமாம் சாமி. சரி ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா? ஒண்ணும் கலங்க வேண்டாம், மீட்டு போடலாம்.
சரி சாமி,
என்னை நம்பி வந்துட்டீங்களா? மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நெல்லு, வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறதிருப்பி வாங்கிட்டு போ, முறை மீட்டு தந்துடுறேனப்பா, உன் பக்கம் ஜாதகம் பண்ணி காரியம் சாதிச்சு கொடுத்துறேன்.
சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சரி சாமி, சாமி, சரி சாமி, சரி சாமி.
அதே மாதிரி எங்களை கொடுத்த கனி தங்க விக்கிரமாட்டு தானே கொடுத்த, இந்தா இப்ப எப்படி இருக்குதுன்னு பாரு, பாரு,
ஆமாம் சாமி,
தனி பாரு, தனியாக வாங்கி பாரு சாமி, எப்படி இருக்கு?
தனியா வாங்கி பாரு, அமுத்தி பாரு, இந்த மாதிரி இருக்குதுன்ற குழப்பம்.
அமுத்து பாரு.
ஆமாம் சாமி,
இதை எடுத்து அவன் பாகத்துல போட்டு போ, நான் மத்ததை பார்க்க.
அம்மா அதே மாதிரி பேச பேசுங்க.
ம்
இது தள்ளி எவ்வளோ
தாயி சமாளிக்க முடியலையா?
சரி. ஆமாம் சாமி.
நான் எப்படி இந்த கத்தி முனமேல நின்று இந்த அக்னி கையில இருந்து நிக்கிறனோ அதே மணிக்கு அக்னியா குமுறி ஆறா பெரிய வந்து நிக்கிறியே. இல்லமும் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, கண்ணுக்கு முன்னாடி அநியாயம் நடக்குது, அநியாயத்துக்கு விட கொடுத்து இதுல இருந்து மீட்டு கொடுத்து நான் வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம்
உண்டா இல்லையா?
ஆமாம் ஆண்டவனே.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாலத்து கருப்பு நானுக்கு அந்த தகுதிமான இல்லதாயி ஒட்டி மகளை ஏன் போட்டு அங்கலாப்புல நிக்கிறேன், என் பொறுப்புல விட்டுரு, நான் பாத்துக்கிறேன். புரிஞ்சுதா தாயி? அந்த காரியத்தையும் புடிச்சு கொடுத்துட்றேன். புரிஞ்சுதா? படிக்கு படி அத்தனை மீட்டு கொடுத்துட்றேன்.
சரி ஆண்டவன்.
மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும், முடியுமா? வர சொல். மூணு வாரம் மூணு அமாவாசை வரணும், வர முடியுமா?
சரி ஆண்டவன். வர முடியும் ஆண்டவன்.
சொன்னது புரிஞ்சுதா? இந்த பாலத்து கருப்பங்கோட்டையில உனக்கு தங்கத்தாயம் போட்டு கொடுத்துறேன்.
புரிஞ்சுது ஆண்டவன். சரி ஆண்டவன்.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் மஞ்சத்தூள் இவ்வளவு மஞ்சத்தூள் இதை கட்டி கொண்டு முறை செலுத்தி முறை தெளிப்பு வாங்கிட்டு போதாயி.
சரி ஆண்டவன்.
வர்ற வாரமே மாற்றம் கொடுக்குற, வாரக்கடு மாற்றம் கொடுத்துறேன், அமாவாசை கடை முடிக்கிற முடிச்சு கொடுத்தேன்.
சரி ஆண்டவன்.
ஓ மீட்டு போடலாமா? உன்ன இங்க வா, நீ வா, அவன் நின்னுக்கிட்டு வா. தாயே நான் சொன்னதெல்லாம் நெசமா பொய்யா?
எல்லாம் நெசந்தான் சாமி.
ஒண்ணு கலங்க வேண்டாமாயா. மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும். வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனிதாயி, அரைப்படி நல்லெண்ணெய், அது போக இருபது சந்தன வில்ல, ஒரு பன்னீர் பாட்டில் சிறுசு வாங்கிட்டு வந்து யாருக்கும் தெரியாம வீட்டுடைய உத்து மண் ஒரு துளி எடுத்து மஞ்சள் துணியில கட்டி என் பட்டியில கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போதாயி. வர்ற வாரம் ஒண்டிக்கட்டை உடைக்கிறேன். ஒண்டிக்கட்டை உடைச்சி உன்னை ஆனாமம் தலையுமா தலையை வச்சு நான் வாழ வச்சு கொடுத்துறேனாயா. வர்ற வாரம் முறை சொல்றேன், புரிஞ்சுதா? இந்தா இந்த ரெண்டு கனிய அவனுக்கு அடியான கேள்வி தலையை தனி பார்க்கணும். இந்த அடியாவா இது எல்லாருமே அத்தனை ரசம் போட்டு குடிச்சுக்கோன்னு காப்பாற்றி தந்துடும்.
தாயி ஒட்டி போகும் உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதே உண்டா இல்லையா? ஒண்ணும் கலங்க வேண்டாம், என்னை நம்பித்தான் வந்துட்டு இருக்கிறேன். இந்த ஆலாமரம் தலையில இந்த அம்மாவாசையில முடிச்சு தந்துடலாம். உன்ற காரியத்தை அம்மாவாசைக்கு மீட்டு போறனாயா, புரிஞ்சுதா? படிக்கு படி மீட்டு அம்மாவாசை கடுவுல இருந்து ஆடி பூ பொறிச்சு சோறு செலவு பார்த்தேன். தொழிலுக்கு வச்சுக்கோ, மத்ததுக்கு வச்சுக்கோ. போ வரம்போ.
டக்கு டக்குன்னு பேசுங்க.
அடியா ஒட்டி மகனே, காரியம் உத்தரவு நடக்க மாட்டேங்குதா?
ஆமாம் சார்.
உத்தரவு போட்டு எனக்கு நல்ல வித பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா?
ஆமாம் சார்.
உண்டா இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
எல்லாருமே தடுமாறி போய் நிக்குது, உண்டா இல்லையா?
ஆமாம் சார்.
காரியத்தை உத்து போட்டு நடத்தி பேர் வாங்கி எனக்கு வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன்.
ஆமாம் சார்.
எத்தனையோ முயற்சி பண்ணியாச்சு, முயற்சி அத்தனை வீணா போய் நிக்குது.
ஆமாம் சார்.
கட்டக்கூர்ல முடியறோர் நின்று போயிரு விட்டு போடலாமே, என்னை நம்பி வந்துட்டீங்களா?
ஆமாம் சரி சார். ஆமாம் சார்.
இடம் போற காமிச்சு போடலாமே, காமிச்சு முடிச்சு கொடுத்துறனாயா.
சரி சார். சரி சார்.
மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்கணும்.
சரி சார்.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிப்போ.
சரி சார்.
வர்ற வாரம் உனக்கு உத்தரவு போறேனப்பா.
சரி சார்.
வாரக்கடு முடிக்கல உத்தரவு போட்டு அமாவாசை கடு முடிக்கல முடிச்சு கொடுத்துறேன்.
சரி சார்.
இது சத்தியவாதி. நல்ல காரியத்தை பத்தி நீ கவலைப்படாத, மீட்டு கொடுத்துட்றேன்.
சரி சார். சரி சார்.
அது போக சில பண விஷயத்துல குழப்பிட்டு நிக்குது, உண்டா இல்லையா?
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அதுக்கும் விட கொடுத்துறப்போ.
சரி.
உம்
டக்கு டக்குன்னு பேசுங்க.
அடியா தாயி, ஒண்ணு கலங்க வேண்டாம். இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குதப்பா. படுகளம் சாஞ்சு போச்சுன்னு சொன்ன புரிஞ்சுதா? இந்த படுகளத்தை இன்னைக்கு வெடிச்சு வெடியாத நேரம் உன் இல்லம் வந்து சேருவனாயா? இல்லம் சுத்த பத்தமா வச்சிருக்கா. நான் வந்ததுக்கு அடையாளம் சந்தன வாசம் வருமாயா? பன்னீர் வாசம் வரும். வந்து விளையாண்டுட்டு வந்துடுறனாயா? தொழிலையும் சரி, செல்வாக்கும் சரி, மத்ததையும் சரி, கண்ணையும் சரி, விட கொடுத்துறப்போ. இந்த தாய் உன்னை தலைதேச தனிமா சொல்ல அடியானா. ம் அடியா சொன்னது அத்தனை மனசுல வாங்கிட்டியா? ஒண்ணு கலங்க வேண்டாமாயா? இன்னைக்கு முறை செலுத்தி இன்னைக்கு முறை திருப்பி வாங்குது. இன்னிலிருந்து உன்ற காரியத்துக்கு கூட வந்து நிக்கிறனப்பா. துணிஞ்சு நடத்து, முத்துமோ காமிச்சு தந்துடப்படி. இந்தா போறம்போ. அடியா ஓட்டி மகனே, இல்லம் தடுமாறி போச்சு, உள்ளமும் தடுமாறி போச்சு, காரியம் கை கூட மாட்டேங்குது. இந்த காரியத்தை முன முடியாத முடிச்சு கொடுத்து எனக்கு ஆலாமரம் தலையிற மாதிரி தலை வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. நிக்குது உண்டா இல்லையா? ஒண்ணு கலங்க வேண்டாம். கொஞ்சம் ரெண்டு பேர் தடுமாற்றம் பண்ணிட்டு நிக்கிறாங்கப்பா. அதுக்கு விட கொடுத்துறது அது தெரியாம நீ முழிச்சிட்டு நிக்கிற, புரிஞ்சுதா? அதுக்கு விட கொடுத்து உன்ற காரியத்தை ஜே ஜே நடத்தி கொடுத்துற. இது சத்திய வாக்கு. நல்ல காரியத்துக்கும் சரி, தொழில் முறைக்கும் சரி, ஒன்னு விட்டு போய் நிக்குது பாரு, அதையும் மீட்டு கொடுத்துறேன். புரிஞ்சுதா? நான் சொல்ற கடுக்கு வரணுமே.
கண்டிப்பா.
என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து இல்லப்பா.
சரிங்கப்பா.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ.
சரி.
இந்த பாலத்து கருப்பு நான் இருக்கிற நாயா தாயும் தகப்பனுமா நின்னு உன்ற காரியத்தை முதலும் அந்த காரியத்துக்கு உத்தரவு போறேனப்பா.
சரி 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 சரி
படிப்படியா மட்டும் உன்ற பட்டி பூத்து குலுங்கு நந்தவனமா மீட்டு கொடுத்துடணும்.
சரி.
கிளம்பு.
அடியா தொழில் முறையும் சரி இல்லத்திலும் சரி இன்னைக்கு நிலகவஞ்சி நிக்குதே, உண்டா இல்லையா? இன்னைக்கு சாணேர்னா முளைஞ்சிருக்குது, கை கிடைக்கிறது வாய் கிடைக்க மாட்டேங்குது. நல்லான்னு போனா பொல்லான்னு வந்து இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு முடங்கி போச்சப்பா. பத்து பணம் வந்தா இருபது பணம் தண்டமாயி நிக்குது. மொத்தத்துல உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்குதப்பா. ஆளாம் மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்படுத்தி வேடிக்கை பார்த்துட்டாங்கப்பா. வேடிக்கை பார்த்து காலச்சுத்திர பாம்பை கொத்தி வேடிக்கை பார்த்துடுது. வேடிக்கை பார்த்து இன்னைக்கு ரெண்டாண்டு காலத்துக்கு மேலாகுது. இதை மீட்டு கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொண்டு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மீட்டு போடலாமாயா? மீட்டு தொழிலையும் பெருக்கி அந்த காரியத்தை முடிச்சு கைப்பற்றி குத்த வேண்டியது எம்பொறுப்பு. மூணு வாரம் மூணு அமாவாசை வரணுமே.
கண்டிப்பாக வரேன் சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய் கொண்டு முறை செலுத்தி முறை வாங்கிட்டு போ. வர்ற வாரம் கட்டை உடைக்கிறனாயா, கட்டை உடைச்சு காப்பாத்தி பூத்து குழுங்க நந்தவனமா மீட்டு பேர் வாங்கி அதை கைப்பற்றி தந்துடுறேன்னு சொல்லி புரிஞ்சுதா?
சரி சார்.
மோனா கூட மாறா.
சரி சார்.
இது சத்தியவாக்கு. இந்தா இந்தா
சந்தோஷம்.
வாங்கிக்க, அது கையில் வாங்க, பூ வாங்கி.
கொண்டு போய் காசு பணம் வைக்கிற பக்கம் போய். அடியா உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறிய.
சாமி.
தொழில் முறையும் சரி இல்லமும் சரி இன்னைக்கு சாண் ஏறி முளைஞ்சிருக்குது, பட்டி படுகளம் சாஞ்சு போச்சு.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
நீ திங்கிறது சோறு இல்லையப்பா, விஷத்தை முழுகி வேடிக்கை பார்க்கிறியப்பா.
ஆமாம் சாமி.
நாலா பக்கம் ஈட்டி பாயுது, ஈட்டியிலிருந்து விட கொடுக்க முடியாம வாழ்வா சாவா அப்படின்னு வந்து நிக்குது.
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
உண்டா இல்லையா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி.
ஒண்ணும் கலங்க வேண்டாம். ஏமாந்த போல பழச்சிட்டிய.
ஆமாம் சாமி.
கருத்ததெல்லாம் தண்ணி வெளுத்ததெல்லாம் பால்னு சொல்லி நம்பி இன்னைக்கு எல்லாம் உன்னை தடுமாற்றத்தை கொடுத்துட்டாங்க பாத்தியா?
ஆமாம் சாமி. ஆமாம் சாமி. கண்டிப்பாக சாமி.
நானுக்கு தகரிமான் இல்லையே, முதலாம் தடுமாற்றத்துக்கு கூட கொடுத்து காரியத்தை மீட்டு போடுறது என்ற பொறுப்பு. இது சத்தியவாக்கு.
சந்தோஷம்.
புரிஞ்சுதா? நான் சொல்ற கடுவுக்கு வரணுமே.
சரி சாமி. வரேன் சாமி.
மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நில்லு.
சரி சாமி.
ஒண்டி மணி பணம் கும்பிட்டியோ கும்பிடு.
ஆமாம் சாமி. சரி சாமி.
வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலி பாயிண்ட் போ, முறமீட்டு கொடுத்தாரு.
சரி சாமி.
இது சத்தியவாக்கு.
சந்தோஷம் சாமி.
போ. அடியா என்னப்பா வேணும்?
நல்ல தொழிலாக இருந்தாலும்
தொழில் அமையோனு, செல்வாக்கு அமையோனு, இல்லம் தடுமாறிட்டு நிக்குது, உள்ளமும் தடுமாறிட்டு நிக்குது. உண்டா இல்லையா? எல்லாம் எடை போட்டு பாக்குறாங்க. அந்த எடை போட்டதுக்கு விலை கொடுத்து நாலு பேர்த்துக்கு முன்னாடி நான் தலை நிமிர்ந்து பட்டியல பேர் வாங்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? அது போ காரியத்தை மீட்டு போடலாம். இது நானுக்கும் தைரியமா இருக்கு. என்னை நம்பி வந்துட்டீங்களா? இந்த பாத்து கருப்பங்கோட்டையில, இந்த ஆங்கார கருப்பங்கோட்டையில உன்னை அழகு பார்த்து போறேன்னப்பா. இது சத்திய வாக்கு. புரிஞ்சுதா? கொஞ்சம் எல்லாம் நம்பி நம்பாம கொஞ்சம் குழப்பத்துல வந்து நின்னிய. இப்ப நம்புறியா? வந்தோன்னா கொஞ்சம் கத்தி ஆராய்ச்சி பண்றானுங்க.
சரிங்க.
உள்ள வந்து போது இதெல்லாம் என்னடா என்னமோ அப்படின்ட்டு வந்தாங்க.
சரிங்கப்பா.
நீ இல்ல எல்லாருமே அப்படி பண்ண நினைச்சு பார்க்கணும். நெசமா பொய்யா, இது பொய்ச்சாமியா நச்சாமியான்னு பார்க்கணும்ல.
ஆமாங்க, ஆமாங்க.
உண்டா இல்லையா? ஆராய்ச்சி பண்ணி வந்த ஆராய்ச்சியில பாஸ் ஆயிட்டுனா தோத்துட்டுனா ஒன்னும் பயப்பட வேண்டாம். கருப்ப நான் இருக்கிறேன். அள்ளி கொட்டி அம்பாரம் போட்டு எடுத்த காரியத்தை முடிச்சு கொடுத்தனாயா அந்த கவலை விட்டுன்ட்டேன். என் பொறுப்புடைய போட்டி வாங்க. மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து இல்லை. வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறதலிப்பு வாங்கிட்டு போ. நாங்க கருப்பு நெஞ்சோட அடிச்சு முடிச்சு தரப்போம்.
ஐயா கொட்டி போகணும், உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறப்பா. தொழில் முறையிலும் சேரி, உடம்பும் சேரி, உள்ளமும் சேரி, இன்னைக்கு நலங்கி போய் நிக்குது. இந்த நலக்கத்துக்கு விட கொடுத்து என்ன மனசுக்குள்ள போட்டு ஊத்திட்டே நிக்குது பாரு. அதை கைப்பத்தி கொடுன்னு வந்து கேட்டு நிக்கிறியா? விண்ணம்பட்டு போயிடுது, மின்னம் பட்டுடுது, விண்ணம் பட்டதும் மீட்டு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதப்பா. உண்டா இல்லையா? அதெல்லாம் மரபெல்லாத்தான் சொல்லுவேன், வெளியே சொல்ல மாட்டேன். இது உனக்கு எனக்கு தெரிய வேண்டிய விஷயம். என்னை நம்பி வந்துட்டீங்களா சார்ஜ் போடலாம், புரிஞ்சுதா? ஏமாந்த பொழப்புக்கு விட தேடி இந்த பட்டியல் உன்னை தலைநிமுறை வைக்கிறனாயா? இது சத்திய வாக்கு. மூணு வாரம் மூணு அம்மா மாசம் வந்து நின்று போ. வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. தாயும் தகப்பனுமா நான் இருக்கேன், புரிஞ்சுதா? விட எப்படி தர்றேன்னு பாரு. முழுசா மீட்டு கொண்டு இதே பட்டியல் உன்னை நிறுத்த வைக்கல அப்படின்னா இந்த பாத்து கற்பனை பொய்ச்சாமி நினைச்சுக்கோ, புரிஞ்சுதா? கலங்க வேண்டாம். வர்ற வாரம் ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணையோட வந்து நெல்லு. இதை கொண்டு செல்வாக்கு வைக்கிறோம்.
தள்ளி நிற்கணுமா? பொம்பளை பக்கத்துக்கு போகக்கூடாது. பதில் பேசுங்க.
ஐயா தாயி என்ன வேணும்? தொழில் போச்சு, செல்வாக்கு போச்சு, தலைக்கு மேல சும சேர்ந்து போச்சு, இன்னைக்கு இல்லத்துக்குள்ள தடுமாறி போச்சு, உண்டா இல்லையா? அடியா மொத்தத்துல இன்னைக்கு நாலாவத்துல பட்டி சுருண்டு போச்சு. என்ன சொல்ற? உண்டா இல்லையா? அதை நிலை உழைஞ்சு நிக்கிறது இன்னைக்கு நிலைமீட்டி கொடுத்து எனக்கு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? ஆளாமரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலப்பட்டி வேடிக்கை பார்த்து இன்னைக்கு எதிரி சந்தோஷம் பிரியமா கை கொட்டிட்டு சிரிச்சிட்டு நிக்கிறானாயா? புரியுதா புரியலையா? ஒன்னும் பயப்பட வேண்டாம். என்னை நம்பி வந்துட்டீங்கன்னா மீட்டு போடலாம். பாரு. தொழிலையும் பெருக்கி செல்வாக்கையும் பெருக்கி இல்லத்தில் இருக்கிற படுகளத்தை சாச்சு அந்த கடன் சிக்கலுக்கு விட கொடுத்து மீட்டு கொடுத்துறேன். என் பட்டிக்கு மூணு வாரம் மூணு அமாவாசை வரும் முடியுமா? வர்ற வாரம் பூசு சாமானத்தோட ஒன்பது கனி அப்படி நல்லெண்ணையோட கொண்டு முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. ஆனா முறை மீட்டு கொடுத்துன்ற பட்டிக்கு இந்த ஆங்கார கருப்பை தாய் தகப்பனுமா நின்னு உனக்கு பேர் வாங்கி கொடுத்தேன். புரிஞ்சுதா? இந்த அப்படி பத்திரம் வச்சுக்கோ. சொன்னது புரிஞ்சுதா புரியலையா? தாயி போ.
சத்தமாக பே பதில் சொல்லுங்க.
ஐயா தாயே தீராத குறையோட வந்து நிக்குதே.
ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, ஆமாம் சாமி, சாமி, ஆமாம் சாமி,
உண்டா இல்லையா தாயே? பேர் வாங்க முடியல, பேர் விளங்க வச்சு எனக்கு பாக்கியத்துக்கு உத்தரவு போட்டு பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. உண்டா இல்லையா? உண்டா இல்லையா?
ஆமாம் சார்,
கவலைப்படாதியா, அதுக்கு தானே என்கிட்ட வந்து நிக்கிற.
ஆமாம்
நான் இருக்கிற தாயும் தகப்பனும் தகுதி மாநில, புரிஞ்சுதா?
சரி சரி சாமி, சரி, ஆமாம்
மருத்துவம் கையிட்டுடுது, போற பக்கமும் கையிட்டுடுது, உண்டா இல்லையா? இதை மீட்டு கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குதாயா.
ஆமாம் சாமி,
தலையை வச்சிடலாம் பாரு. அது போக இல்லத்துக்குள்ள தொழில் முறையிலும் சரி நிக்கிற பத்து பணம் வந்தா இருபது பணம் திண்டமாயி நிக்குதே, உண்டா இல்லையா?
ஆமாம் ஆமாம் சாமி, ஆமாம் சாமி.
ஒண்ணு பயப்பட வேண்டாம். இந்த பாத்து கருப்பு கோட்டையில அங்க இருக்கிறப்ப நானுக்கும் தகிரிமல்ல அத்தனை குறையும் விட கொடுத்து பேர் வாங்கி கொடுத்துட்றேன். அதே மாதிரி மத்ததுக்கு விட கொடுத்துட்றேன். மூணு வாரம் மூணு அமாவாசை வந்து நிக்க முடியுமா? தாயி குறை நீக்கி வம்சாவளிக்கு உத்தரவு போட்டு பேர் வாங்கி கொடுத்துறனாயா? வர்ற வாரம் பூச சாமானத்தோட ஒன்பது கனி அரைப்படி நல்லெண்ணெய், அரைப்படி பசுமாட்டு வெண்ணெய், ரெண்டு செவ்வாழை பழத்தோட வந்து முறை செலுத்தி முறை திருப்பி வாங்கிட்டு போ. முறை மீட்டு கொடுத்து பாக்கியத்துக்கு நெசமா பையா
நெசங்க சாமி.
என்ன வர வேணும்?
தொழில் நல்ல மாதிரி
வரா வரா இந்த அப்படி பத்திரம் வச்சுக்கோ.
குழந்தை.
இந்தா நான் வர்றேன் போ. சொன்னதெல்லாம் நெசமா பையா போ வரேன்.